தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஒன்னு யோவான் அதிகாரம் ஒன்று வசனம் ஒன்பது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. புதிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தருகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வணங்குகிறோம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, கர்த்தர் இந்த நாள்ல எங்களுக்கு கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை நாங்கள் அறிக்கையிட்டால் ஆண்டவரே, கர்த்தர் எங்களை சுத்திகரித்து ஆண்டவரே நடத்துகிறதற்கு நீர் போதுமான தேவனாய் இருக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, இந்த நாளை என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே தங்களுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் உணர்வடைந்தவங்களாய் ஆண்டவரே தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவரே தேவனுக்கு உகந்த பிள்ளைகளாய் வாழும்படி தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே. அப்பொழுது ஆண்டவரே நீங்க சுத்திகரிப்பீங்க, உமக்கு நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க சுத்திகரிப்பதற்கு நீங்க உண்மை உள்ளவராகவும் நீதி உள்ளவராகவும் நீங்க இருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா. அப்பா இன்னும் மன்னிக்கப்படாத பாவங்கள் இருக்குமானால் ஆண்டவரே, இன்னும் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிற பாவங்கள் இருக்குமானால், சின்ன சின்ன பாவங்களோ ஆண்டவரே பெரிய பாவங்களோ எதுவா இருந்தாலும் ஆண்டவரே அப்பா நாங்கள் தேவ சமூகத்துல அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் உம்முடைய ரத்தத்தினாலே எங்களுடைய பாவங்களை கழுவி ரட்சிக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் பாவம் இல்லை என்போமானால் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நாங்கள் பொய்யராய் இருக்கிறோம் ஆண்டவரே. இந்த இந்த கால வேளையில ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்களை நாங்கள் அறிக்கையிட்டு பரிசுத்தமாய் வாழும்படியான வாழ்க்கைக்கு எங்களை ஒப்பு கொடுத்து அந்த பாதையிலே நடத்துறதுக்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.